மருத்துவத்துறை இன்னைக்கு போராட்ட களத்துல இறங்கிடுச்சு. அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கிட்டாங்க. கிராமப்புற அலுவலர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கிட்டாங்க. செவிலி தாய்மார்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி இருக்காங்க. அவங்க எல்லாம் போராட்டம், திமுக போடுறது ஆட்டம். தலைநகரம் என்று சொல்லக்கூடிய சென்னையில தலைநகரத்துல சென்டர் ஆஃப் the சிட்டியில ஒரு மர்டர் நடக்குதுங்க. அந்த பெண்ணை பாலியலுக்கு வன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட முயன்ற போது புருஷங்காரன் என்ன பண்ணுவான், வேடிக்கை பார்ப்பானா?
ம்.
ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு நம்ம எழுந்து போய் தடுக்க போய் அவரும் அடிபட்டு அவரும் மிதிபட்டு. தமிழோட தொன்மையை பத்தி பேசுவாங்க. நாங்க வரவேற்கிறோம். மோடி ஐயாவோட நீங்க பேசிட முடியுமா? மாற்று மாநிலத்தில் பிறந்த ஒருவர், மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு ஒருவர் தமிழை தூக்கி நிப்பாட்டுறாரு, மகுடம் சூட்டுறாரு. கருணாநிதி எங்கள் அப்பா ஸ்டாலின், எங்கள் கழக தலைவர் தளபதி. இதை தாண்டி திமுக காரங்க துதுப்பாடியை தாண்டி ஏதாவது ஒரு வார்த்தை பேசி பார்த்துருக்கீங்களா நீங்க? உடனே வெளியே வந்துடுறது, போராட்டம், இது போராட்டம், திமுகவின் போராட்டம். எங்க பாராளுமன்றத்துல லேடிஸ் எல்லாம் கடைசி எலெக்ஷன் வருதா, கடைசி நேரத்துல மூவாயிரம் மூவாயிரம் ஓ கொடுத்து ஆஃப் பண்ணு, ஃப்ரீ பஸ் ஒரு நாள் ரெண்டு பஸ் தான் போச்சா, இப்ப பத்து பஸ் விடு, முதியோர் பென்ஷன் ஒழுங்கா வராம இருக்கா, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லு. அதே மாதிரி கூட்டம் போடு, மீட்டிங் போடு, எல்லா இடத்துலயும் குவார்டர் கொடு, பிரியாணி கொடு, எல்லாத்தையும் நான்கு ஆண்டு காலம் உட்கார்ந்து கெடுத்த இவன் இப்ப எலெக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறான்.
கனிமொழி தான் சொன்னாங்களே, இதுக்கு முன்னாடி அந்த வாக்குறுதிகளை வந்து மறந்திருப்பார்கள், இப்போ வந்து அதை செய்யறதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு பிரஸ் மீட்லயே சொல்லியிருக்காங்களே.
பிரஸ் மீட்ல மட்டும்தான் சொல்லுவாங்க. பிரஸ்ஸை பார்த்தா தான் உங்களுக்கு பேச்சு வரும், பேப்பரை பார்த்தா தான் உங்களுக்கு எழுத்து வரும். நடைமுறைக்கு வரணுங்க மேடம்.
ம்.
வாயில என்ன வேணா வடை சுடலாம். அதுவும் திமுக காரன் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாம ஒரு சொட்டு மாவு இல்லாம வடையை சுட்டுருவான். பைக்ல நின்று ஒரு போட்டோ, சைக்கிள்ல நின்று ஒரு போட்டோ, வெளியூருக்கு போய் ஒரு போட்டோ, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு போட்டோ, போட்டோ வச்சுக்கிட்டு வெள்ளி சேர்ல உட்காந்து போட்டோ எடுக்கிறாங்க. ஊர் ஊரா போய் போட்டோ எடுக்கிறாங்க.
அவர் பைக் ஓட்டுறாரு சார், அந்த அளவுக்கு வந்து.
போட்டோவா போட்டா ஓட்டா வந்துருமா உங்களுக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில பொறுப்பாளர் ஹரிஹரன் ராஜா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எங்களை போல வந்து செய்தி ஊடகங்கள், ஒரு சில செய்தி ஊடகங்கள் வந்து உண்மையாகவே செயல்பட்டு வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல வந்து நிறைய இடங்கள்ல செய்தி சேகரிப்பு அப்படின்னு வந்து நிறைய நிரூபர்கள் போயிட்டே இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தமிழகத்தில் இருக்கு. அதுல முக்கியமாக பாத்தீங்கன்னா இப்போ கரண்டா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு news தான் நான் உங்ககிட்ட சொல்ல கேள்வியா கேட்க போறேன். கரூர் மாவட்டத்துல ஒரு கனிம வள கொள்ளை அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர்கள் அங்க போயிட்டு news எடுக்க போயிருக்காங்க. அதுல நான் எம்எல்ஏ ஆளுடா, நீ குவாரிக்குள்ள எதுக்கு news எடுக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு அடிச்சு ரத்தம் வந்து கொட்ட கொட்ட சொட்ட சொட்ட வந்து அவங்கள கடத்தி வச்சிருந்து இன்னைக்கு வந்து நிறைய மெசேஜ் வந்து இதுதான் பரவிட்டு இருக்கு. எம்எல்ஏ ஆள் அப்படிங்கும் போது அந்த மாவட்டத்தில் எம்எல்ஏ அப்படின்னு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கரூர் மாவட்டம் என்றாலே நம்ம கண்ணை மூடி யோசிக்க கூட வேண்டாம், நம்ம அண்ணன் பத்து ரூபா பாலாஜி தான். அட்ராசிட்டியை தமிழ்நாடு முழுவதும் திமுக இன்னைக்கு கட்டவிழ்த்து விட்டு பொறுக்கித்தனம் செய்வதும் மக்களுக்கு இடையூறு செய்வதும் அடிப்பதும் துன்புறுத்துவதும் கடத்துறதும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதும் இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பேஷன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப ரசிச்சு அதுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய ஆட்களாக இருக்காங்க.
நீங்க என்ன அவ இல்ல, நீங்க இத ஃபேஷன்னு சொல்றீங்க, போராட்டம் பண்றதுதான் மக்களுக்கு ஃபேஷனா போயிடுச்சுன்னு மா சுப்பிரமணியம் சொல்றாரு.
ஒரு இன்னைக்கு ஒரே விஷயம், ஒரு செய்தி ஊடகம் ஒரு இடத்துல கனிம வளங்கள் கொல்லப்படுகிறது, கொலைகள் செய்யப்படுகிறது, கபலீகரம் செய்யப்படுகிறது. அதை போய் தடுப்பதற்கு அதை போய் ஏன் இவ்வளவு எடுக்கிறீங்க, ஏன் இப்படி அட்டூழியம் பண்றீங்கன்னு ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் போகக்கூடிய நேரத்துல அவங்கள அடிச்சு நீங்க சொன்னது போல மிரட்டுறது, அவரை கடத்திட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அதே செய்தி ஊடகம் அந்த ஊடகம் செய்தியை போடுது, எங்க ஆளை காணோம். திமுக செய்யக்கூடிய நியூசன்ஸை போட்டக்கூடிய நியூஸ் சேனல்கள் இன்று அந்த நியூஸ் சேனலுக்கே ஒரு நியூசன்ஸ் ஏற்படுத்துது திமுக. வாயை திறந்து ஒரு வார்த்தை அந்த கட்சியை பற்றி பேச முடியாது, வாயை திறந்து இந்த ஆட்சியை பத்தி நம்மளால சொல்ல முடியாது. அதை மீறி நம்ம சொன்னோம்னா அடிக்கிறது, உதைக்கிறது, திட்டுறது, ஆளை வச்சு மிரட்டுறது. ஒரு ஆட்சியில் உள்ள குறைகளை மக்கள் சொல்லத்தான் செய்வாங்க. நீங்க எதிர்கட்சி என்ன சொன்னீங்க? அரசியல் செய்யாம அவியலா செய்வோம் நீங்க. அப்ப போராடிய மக்களுக்கு எல்லாம் மொத ஆளா வந்து நின்னீங்க. அப்ப இப்ப வேண்டாம் வேண்டாம் நீங்க கத்தக்கூடிய ஆளுநரை அப்ப மாசம் ஒரு தடவை பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் நீங்க இப்ப எதெல்லாம் வேணான்றீங்களோ அதெல்லாம் வழிய செய்தீங்களே, எல்லாம் கிடைச்சா கூட அந்த மக்களை போராட்ட களத்துக்கு இழுத்து கொண்டு வந்தீங்களே, தட்டி கொடுத்து நிக்க வச்சீங்களே. நீங்க தட்டி விட்டுட்டு போயிட்டு மக்களை ரொம்ப கேவலமா பேசுறது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு ஊழியர்கள் உழைக்கக்கூடியவர்கள், நீங்க சம்பளம் கொடுத்துட்டா அது கூட நியாயமான சம்பளத்தை கொடுக்காம இவ்வளவு வாய் பேசுறது நியாயமாங்க? இப்ப என்னென்ன துறைகள்லாம் புதுசா ஆட இருக்கு பாருங்க. மருத்துவத்துறை இன்னைக்கு போராட்ட காலத்துல இறங்கிடுச்சு.
ஆமா.
அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கிட்டாங்க. கிராமப்புற அலுவலர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கிட்டாங்க. செவிலி தாய்மார்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி இருக்காங்க. ஆசிரியர் பெருமக்கள் போராட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் போராட்ட களத்தில் வைத்துட்டு அவங்க எல்லாம் போராட்டம், திமுக போடுறது ஆட்டம். இது சரியா? இது முறையா? எலெக்ஷன் கிட்ட வருது, இதுங்கெல்லாம் நடிக்குது. ஒரு ஆளும் தரப்பு சொல்லக்கூடிய பதில் இது.
ம்.
பட்ட பகலில் கூட இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கு. ஏன்னு கேளுங்க. சரி, போராடாதான் பைத்தியக்காரன், தேர்தல் நேரம் வருது, நடிக்கிறோம், உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு சொல்றேன், ரைட்டு. பட்ட பகலில் கூட இன்னைக்கு பாதுகாப்பு பல்லெழுத்தி நிற்குதே, அதற்கு யார் என்ன சொல்றது?
கண்டிப்பா.
தேர்தல் கிட்ட வருதா? இல்ல மத்திய அரசு காரணமா?
அதாவதுங்க, பணம்ன்ற விஷயத்துல மத்திய அரசை குறை சொல்வதும், திட்டம் என்று ஒன்று ஏண்டா கொண்டு வரலன்னு கேட்டா அதிமுக கடன் வாங்கிருச்சுன்னு அந்த கட்சியை குறை சொல்வதும் சரி. சட்ட ஒழுங்கு யாரை யாரை பார்ப்பது? அது யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
தமிழக அரசு.
தலைநகரம் என்று சொல்லக்கூடிய சென்னையில தலைநகரத்துல சென்டர் ஆஃப் the சிட்டியில ஒரு மர்டர் நடக்குதுங்க. வட மாநில ஊழியர்கள் ஒரு குடும்பமா அவர் அங்க இருக்காருங்க.
கண்டிப்பா.
ஒரு இருபத்தி நாலு வயசு இளைஞர், ஒரு ஒரு மனைவி, அவருக்கு ஒரே ஒரு குழந்தை. கட்டட வேலை செய்யும்போது எங்க தூங்குவாங்க? வெளியில ஆப்வியஸா அங்க ஒரு அங்க ஒரு இடம் மாதிரி கட்டி கொடுத்துருப்பாங்க, அங்க படுத்துட்டு இருக்கிறாங்க.
அதே இடத்துல. ம்.
போத வெறியில ஒரு கும்பல் வந்து அந்த பெண்ணை பாலியலுக்கு வன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட முயன்ற போது புருஷங்காரன் என்ன பண்ணுவான்? வேடிக்கை பார்ப்பானா?
ம்.
ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு நம்ம எழுந்து போய் தடுக்க போய் அவரும் அடிபட்டு அவரும் மிதிபட்டு அவரும் இறந்து அந்த பெண்ணையும் கூட்டு பாலியல் செய்து அந்த பெண்ணோட சடலத்தை தூக்கி போய் எங்கேயோ போட்டு அதை தேடுறதுக்கு ஒரு மூணு நாளா சுத்தி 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 வந்து அது இன்றளவுல கண்டுபிடிச்சு, சரி ரெண்டு பேரும் சாவடிச்சுட்ட, இது ரொம்ப பெரிய அநியாயம். அதை விட மனசாட்சி உள்ள ஒரு மனிதன், ரத்தம் ஓடுற ஒரு மனிதன், யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுல ஒரு ரெண்டு வயசு குழந்தை அது சாட்சி சொல்ல போதாயா? நீ பண்ற அந்த கேவல வேலைக்கும் நீ பண்ற அந்த குரோத வேலையை போய் சாட்சி சொல்ல போதாது? அதுக்கு அம்மா யாரு அப்பா யாருன்னே தெரியாது குழந்தை. அந்த குழந்தை மண்டையை ஒருத்தர் சாவடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வாழ்வதே ரொம்ப வெட்கக்கேடுன்னு நினைக்கிறேன்.
ஆனா இத பத்தி ச சரியா செய்தி தெரியல அப்படின்னு மாசு அவர்கள் சொன்னாரு.
அவர் என்னதாங்க தெரியும்? மக்கள் வழிபுரியாத கட்சிங்க இவங்க. அவங்க தெரியும்னு சொன்னதான் அதிசயம். எது கேட்டாலும் தெரியாது, எது கேட்டாலும் புரியாது. இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சீர்கேடு உள்ள இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு இன்னொன்னு பாருங்க, எவ்வளவு நெஞ்சு தைரியம் இருந்தா எவ்வளவு உங்களை அடிச்சு துன்புறுத்திட்டு உங்களை எழுப்பி நிக்க வச்சுட்டு உன் கனவை சொல்லுன்றான் ஒருத்தன். யாராவது உலக நாடுல இது போல ஒரு அசிங்கம் நீங்க பார்த்திருப்பீங்களா? கேலிக்கும் கிண்டலுக்கும் கேவலத்துக்கும் எங்களை ஆளாக்கிட்டு இன்னைக்கு உன் கனவு வந்து சொல்லுன்றாங்க. இப்படி ஒரு என்ன
என்ன பண்ணுவாங்க? கனவு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
கனவு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்ல ஏற்கனவே வந்து
அவன் நினைவுல சொன்னதையே நமக்கு கனவாகிட்டான், இதுல கனவு சொன்னா செஞ்சு கிடிச்சிருவானா?
இல்ல ஏற்கனவே வந்து உங்களுடைய குறைகளை உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி இந்த பெட்டியில போடுங்கன்னு முதல்வன் படத்துல சொன்ன மாதிரி சொன்னாங்க.
ஐயோப்பா, அதாவது நாலரை வருஷம் சரிச்சிட்டு இருந்தான், இப்ப வந்து அப்படியே அறிக்கை அறிக்கைன்றான். என்னது இது? சொன்ன அறிக்கை என்னயாச்சு? நீ செய்ய வந்த செயல்பாடுகள் என்னாச்சு? ஊரே போராட்ட களம், ஊரே ரத்த கலவையா இருக்கு. உங்களுக்கு என்ன இப்படி குது குதுப்பு கேக்குதுன்னு படத்தை வரும் பாருங்க, கிளுகிளுப்பு கேக்குதுன்னு. அந்த கான்செப்ட் படி இன்னைக்கு அப்பாவிற்கும் பையனுக்கும் நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றிலாம் கவலையே இல்லை. அது ஒரு ஜஸ்ட் ஒரு செய்தியாக கடந்து போறாங்க.
மக்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ்.
ஒரு குடும்பமே செத்து போச்சுங்க.
நிச்சயமா சரி, மக்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கதா சொன்னாங்க அஞ்சாம் தேதி.
அஞ்சு வருஷமும் சஸ்பென்ஸ் தான் இருக்கும்.
ம்.
அஞ்சு வருஷத்துமே சஸ்பென்ஸ் தான் நடத்திட்டு இருக்கோங்க. நம்மகிட்ட சொல்லி வந்தது என்ன?
அதாவது சொல்லப்போனா கரெக்டான வார்த்தை சொல்லப்போனா நலத்திட்டம் நல்லாட்சி அப்படின்னு தான் வந்தான். கடைசியில அவன் செய்யறது என்ன? சதி திட்டம், சாக்கடை ஆட்சி. இதுக்கு ஒரு நிர்வாகம் தேவையா? இதுக்கு நீங்களாம் தேவையா சார்? அப்படியே விட்டுருந்தா கூட நான் கறந்து போவேன் சார். நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு வந்துட்டு நீ எதுவுமே பண்ணாம பிரச்சனை இல்லை போல நாட்டுக்கு செய்யறேன்னு வந்துட்டு இன்னைக்கு மக்களை வாட்டி வதைத்து மக்களை சீரழித்து சின்ன பின்னமாக்கக்கூடிய வேலையை ஒரு ஆளுங்கட்சி செய்யலாமா? ஏங்க, ஏதாவது ஒரு தரப்புல ஒரு பாதுகாப்போ இல்ல ஒரு தரப்புல ஒரு நல்லதோ யாராவது வெகுஜன மக்கள் சொல்லி பாத்தீங்களா? அந்த கனவை கேட்டு வீடு வீடா போனா காலை உடைச்சு அனுப்புறாங்களா? திட்டு திட்டு திட்டுறாங்க பொதுமக்கள்.
ம்.
எந்த மூஞ்ச வைத்துக் கொண்டு நீங்கள் தேர்தலில் நிற்க போகிறீங்க? அதுக்கு மட்டும் தயவுசெய்து பதில் சொல்லுங்க. இந்த தைரியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அதற்கான பாடத்தை எங்களுக்கு எடுங்க. எங்களை பாடாப்படுத்தின இவர்கள் இன்னைக்கு வந்து வந்து தெருக்கு தெரு நிற்கக்கூடிய தைரியம் எப்படிங்க வரும்? ஒரு மனிதன் நம்ம பத்து ரூபா கடன் வாங்கினா அவன் மூஞ்சில பார்க்க நம்ம அவ்வளவு பயப்படுவோம், கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
இந்த கடன்காரர்கள், இந்த கயவர்கள் நம்மளை போட்டு கலங்கடிச்சிட்டு இன்னைக்கு தெருக்கு தெரு வந்து கையெடுத்து கும்பிடுவதும், நலத்திட்டம் கொடுப்பதும், நல்லா பேசுவதும், நாவிலிக்க சொற்பொழிவாற்றுவதும், தமிழை காப்போம் என்று சொல்வதும், மக்கள் ரோட்டில் நின்று கிடக்கிறான். மக்களை காப்போம் சொல்லி வந்தவர்கள் மக்களை காத்தார்களா? தமிழை காப்போம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தமிழை காத்துக் கொண்டிருக்கிறார்களா? எல்லாத்தையும் வித்து தின்ன கூட்டம் இது. ஒரு கட்சிகள் கேள்வி கணைகளால் உங்களை சுட்டெரிக்கிறதா இல்லையா? ஒரு சூடு சொரணை இருந்தா ஒரு நாலு பதில் வராதுங்க வாயிலிருந்து. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு அமைச்சர்கள், ஒரு கவுன்சிலர், முதலமைச்சர்ல இருந்து வார்டு கவுன்சிலர் வரலும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்றாங்க. ஒன்னும் செய்யக்கூடாது. செஞ்சு முன்னேறிட்டானா, செஞ்சு வளர்ந்துட்டானா?
ம்.
இந்த ஒரு ஒரு போக்கை கையாண்டு கொண்டு தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒரு கட்சி எதற்கு பயப்படும்? ஐயோ நம்ம ஆட்சியில இருக்குமே, மக்களுக்கு எல்லாம் போய் சேர்ந்துருக்கா, இன்னும் என்னென்னலாம் சேர வேண்டியது இருக்கு, அப்படி ஸ்பீடப் பண்ற கட்சியை பார்த்திருப்பீங்க. இவன் அதெல்லாம் விட்டுட்டான்.
கண்டிப்பா.
உனக்கு எவ்வளவு சீட்டு, உனக்கு எவ்வளவு சீட்டு, உன் சீட்டே டப்பா டான்ஸ் ஆடுது, உன் சீட்டையே மக்கள் காலி செய்ய போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுக சீட்ல நினைக்கிறீங்க. நீங்க கூட்டம் சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இதை ஒரு கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாரு, அப்படியே இருக்கப்பட்டிருக்கிறான் திமுகவை. நேரத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு என் கழுத்தை தான் இறுக்கி பிடிக்கிறீங்களே, மூச்சு திணறி போய் தமிழ்நாடு மக்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு.
ம். திருமாவளவனை சொல்றீங்களா?
உண்மையாதான் அவர் இருக்க பிடிச்சி தமிழ்நாடு பெற்றது என்ன? இருக்க இடம் இருக்க தமிழ்நாடு மக்களுக்கு இங்க.
அவர் வந்து தலித்துக்கு சாதகமான ஒரு தலைவர் சார்.
ஏங்க என்னங்க அந்த பட்டியலின சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அவர்கள் வாழ்வு மேம்பட செய்த விஷயம் என்னங்க?
தலித்துக்காகவே வந்து போராட்டம் பண்றார். ம்.
வேங்கை வேலியில ஒரு பிரச்சனை நடக்குது. அங்க பெரும்பான்மை சமூகம் யாரு யாரு அங்க அதிகமா இருக்கா? இவர் திருமாவளவன் போய் பேசியது என்ன? திமுகவுக்கு கண்டனம் சொன்னது என்ன? அந்த மக்களுக்காக நின்று குரல் கொடுத்தது என்ன?
எல்லாருமே இன்னைக்கு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆயிட்டாங்க, மார்க்கெட்டிங் பண்றாங்க.
ம்.
எல்லா மக்களையும் ஏமாத்தி பிழைப்பது ஒரு பொழப்பாக நினைச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்துல இது ஒரு வேலையா?
நிச்சயமா.
எதிர்கட்சியா இருக்கவங்க நான் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு இதை தரேன், நான் ஆட்சிக்கு வந்தா அதை தரேன் நாங்களும் சொல்லலாம். என்டிஏ ஆட்சிக்கு வந்துச்சா இதுக்கு முன்னாடி? இல்ல இல்ல. ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி இதெல்லாம் சொன்னா மக்களுக்கு காது கொடுத்து கேட்பான். இவன் ஆல்ரெடி அந்த போன ரீலு திரும்ப திரும்ப அந்த போன ரீலே திரும்பி திரும்பி கட்டி கட்டி அதையே விடுறான். நான் அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன். ஐந்து வருடம் செய்ய முடியாததை இனி வந்து திமுக செய்ய முடியுமாங்க? காசு ஐயாயிரம் கொடுப்பான் ஒரு ஓட்டுக்கு, பத்தாயிரம் கொடுப்பான் ஒரு ஓட்டுக்கு. அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா தரானோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு ஓட்டை நிப்பாடிடுவான்.
வருஷத்துக்கு
மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாயா?
நல்லா கொடுத்தாங்க பாருங்க. வாய் உள்ள ஜீவன் நம்மளதான் ஏமாத்துறாங்க. ஆயிரம் ரூபாய் தர மகளிருக்குன்னு மூன்றாவது ஆண்டு ஆரம்பிச்சாங்க. அந்த வாயிலா ஜீவன்க ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய அந்த காளைகளுக்கு ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் தராங்க, அதையும் ஏமாத்திட்டாங்க.
தரல.
இப்படி ஏமாத்துறதை மட்டும் ஒரு பொழப்பா வச்சு வந்தா எப்படிங்க ஏற்க முடியும் ஒரு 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 நாடு, ஒரு நாட்டு மக்கள்? சரி, அதெல்லாம் விட்டுருவோம். சட்டமன்றத்துல தான் ஒண்ணும் நீங்க சட்டையை கிழிச்சுட்டு தான் வருவீங்க, ஒன்னும் கிழிக்கிறதுக்கு இல்லை. பாராளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சும்மா அந்த மோடி எப்படி சொல்றது, அந்த அந்த ஒரு மோடிஜி மோடிஜி மோடிஜின்னு சொல்லி ஒரு அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியை தாண்டி ஒரு ஆக்கப்பூர்வமான செய்தியையோ ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தையோ மத்திய அரசு கிட்ட கேட்டு திமுக பெற்றது உண்டா? நாங்க தான் கொடுத்துருக்கோம். அவங்க கேட்டது எதுவுமே கிடையாது. ஆனா கேள்வி கேட்பாங்க பாருங்க, வெளியே வந்து ஒரு ஒரு எம்பியும் தான் வெற்றி பெற்ற தொகுதிக்காக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ பேசிய ஒரு வார்த்தையை நீங்க சொல்ல முடியுமா?
ஆனா அவர்தான் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு, இங்க மோடி அவர்கள் வர மாதிரி இருந்தா ஒரு ஃபைல வந்து தமிழகத்துக்காக என்ன பண்ண சொன்னாங்கன்னு.
ஏங்க சாரி அம்மா, சாரிம்மா, பாராளுமன்றத்துக்கு போவாங்கம்மா.
ம்.
தமிழ் வாழ்க. இப்ப தமிழ் யாரு வாழ வேணாம்னு சொன்னது? தமிழோட தொன்மையை பத்தி பேசுவாங்க. நாங்க வரவேற்கிறோம். மோடி ஐயாவோட நீங்க பேசிட முடியுமா? மாற்று மாநிலத்தில் பிறந்த ஒருவர், மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு ஒருவர் தமிழை தூக்கி நிப்பாட்டுறாரு, மகுடம் சூட்டுறாரு. அங்க போய் எங்கள் தாத்தா கருணாநிதி, எங்கள் அப்பா ஸ்டாலின், எங்கள் கழக தலைவர் தளபதி, இதை தாண்டி திமுக காரங்க துதிப்பாடியை தாண்டி ஏதாவது ஒரு வார்த்தை பேசி பார்த்துருக்கீங்களா நீங்க? உடனே வெளியே வந்துடுறது, போராட்டம் இது போராட்டம், திமுகவின் போராட்டம். எங்க பாராளுமன்றத்துல? இங்க மக்களுக்கான போராட்டத்தை திமுக செய்ய தயாரா இல்லைங்க. பாலிடிக்ஸ் எல்லாத்துலயுமே அரசியல் செய்வது. அந்த காங்கிரஸ் கிட்ட பேர் வாங்கணும் அப்படின்னு. ஆக அந்த வகையில இந்த இந்தி கூட்டணி இருப்பதனாலே, இந்த இந்தி கூட்டணி இருப்பதே இந்த திமுகவால் தான். திமுக எதுக்குடா இருக்கு? முதல்ல கூட்டணி எதுக்கு, எதனால இருக்கு? அங்க எத்தனை எம்பி இருக்காங்க? கணக்குங்க, எல்லாமே கணக்கு. தலைக்கணக்கு போடுறான் நம்மள.
ம்.
உங்களை பார்த்துட்டு முடிவு பண்ணுவான். ஓகே, ஒரு ஆயிரம் கொடுத்து ஓட்டு வாங்கு. அந்த பையன் காலேஜ் முடிச்சு வரானா, கடைசி நேரத்தில் லேப்டாப் கொடுத்து ஏமாத்து. லேடிஸ் எல்லாம் கடைசி எலெக்ஷன் வருதா, கடைசி நேரத்தில் மூவாயிரம் மூவாயிரம் ஓ கொடுத்து ஆஃப் பண்ணு. ஃப்ரீ பஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு பஸ் தான் போச்சா, இப்ப பத்து பஸ் விடு. முதியோர் பென்ஷன் ஒழுங்கா வராம இருக்கா, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லு. அதே மாதிரி கூட்டம் போடு, மீட்டிங் போடு, எல்லா இடத்துலயும் குவார்டர் கொடு, பிரியாணி கொடு, ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடு, டபராவை கொடு, எல்லாத்தையும் நான்கு ஆண்டு காலம் உட்கார்ந்து கெடுத்த இவன் இப்ப எலெக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறான்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி வந்து இப்போ இந்தி கூட்டணியிலேயே அந்த தேசிய கட்சி காங்கிரஸ் இருக்குமாங்கிறதே ஒரு கேள்விக்குறியால இருக்கு.
ஏங்க இவங்களுடைய அஜெண்டா என்னங்க? எதனால ஒண்ணு சேர்ந்தாங்க? இவங்க ஒன்னா சேர்ந்து மக்களுக்கு கிடைச்ச ஒரு பயன் சொல்லுங்க. ஏங்க என்ன பிரதர் நீங்க எவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? அவங்க சேர்ந்திருக்காங்க இது கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஒரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த தேர்தல் நடக்கும் வரை ராகுல் காந்தி அப்படியே நிப்பாரு, வண்டியில நிப்பாரு, தலையை சுத்துவாரு, அப்படியே அந்த நீச்சல் குளத்தை தவால ஏறி குதிப்பாரு. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவங்க டூர் கிளம்பி போயிடுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கிறாரு. ஒரு எழுபத்தைந்து எழுபத்தி ஆறு வயசு ஆகக்கூடிய நபர் இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கிறாரு மக்களுக்காக. நாங்க எந்த டூருங்க போனோம்? எங்களுக்கு டூர் போக தெரியாதா? எங்களுக்கு போய் ஊர் சுத்த தெரியாதா?
அவருக்கு ஃபேமிலி இல்லை சார், அவருக்கு ஃபேமிலி இல்லை சார், இவருக்கு ஃபேமிலி இருக்கு சார்.
எங்களுக்கு லீவு போட தெரியாதா? ஏங்க எங்களுக்கு ஃபேமிலி இருக்குங்க. இந்த நாட்டை குடும்பமா நினைக்கிறாருங்க மோடி ஐயா அவர்கள். ஃபேமிலி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப திமுக ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலி ஒண்ணு வாழ்ந்தா போதுமாங்க உங்களுக்கு? உங்க ஃபேமிலி எங்க ஃபேமிலி ரோடு என்ன பரவாயில்லையா?
இப்ப நீங்க தானே சார் சொல்றீங்க இந்த டூர் போவாங்களான்னா அவரு ஃபேமிலியோட போறாரு சார்.
ஏங்க மக்களுக்கான ஒரு விஷயம், ஒரு சென்சேஷனான விஷயத்தை கூட ஒரு சென்ஸ்லெஸ்ஸா இவங்கள பிஹேவ் பண்ணும்போது தாங்க ரொம்ப வேதனையா இருக்கு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்தும் சென்சேஷனலா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சென்சேஷனலா இல்லையா? சட்டம் ஒழுங்கு இவ்வளவு கேவலமா இருக்கு, பொம்பளை பிள்ளைங்க வெளியே போய் வர முடியல, சென்சேஷனலான விஷயமா இல்லையா? இன்னைக்கு போதை கலாச்சாரங்கள் அங்கங்க கட்டமைக்கப்பட்டு கேவலப்பட்டு ரோடுக்கு ரோடு தெருக்கு தெரு கஞ்சா வச்சு நிக்கிறாங்க. இது சென்சேஷனல் நியூஸா இல்லையா? சாலை வசதி சரியில்லாம பெரிய விபத்துகள் நடக்குது, இது சென்சேஷனல் விஷயமா இல்லையா? எந்த விதமான மத்திய அரசு கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் சரி வர இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்க, இது சென்சேஷனல் நியூஸா இல்லையா? எந்த விதமான மக்கள் சார்ந்த விஷயங்களையும் மக்கள் சார்ந்த திட்டங்களையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது எவ்வளவு பெரிய கேவலம், இது சென்சேஷனல் விஷயமா இல்லையா? ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி கொடுத்திய ஒன்ன கூட ஆக்கப்பூர்வமா நிறைவேற்றாம இருக்க, இது சென்சேஷனல் விஷயமா இல்லையா? இப்படி இவ்வளவு சென்சேஷனல் விஷயத்தை நம்ம சுத்தி சுத்தி வரக்கூடிய நேரத்துல சென்ஸ்லெஸ்ஸா இந்த திமுக கட்சியும் அங்க காங்கிரசும் உட்கார்ந்து செயல்படுவது எந்த விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் தர்மம்?
சரி, இனி வரும் காலங்கள்ல செய்வோம்னு கனிமொழி சொல்லியிருக்காங்களே சார்.
அட என்னங்க இது? அந்த கவர்மெண்ட் சொல்லுவாரு, இது கவர்மெண்ட் சொல்லுவாரு ஆபரேஷன் பண்ணின்னு, இனிமே நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னன்னு அந்த கதையா?
இதுக்கு முன்னாடி வந்து அவங்க
திமுக இனி ஆட்சிக்கு வந்தா என்ன வராட்டி என்னங்க?
இல்ல கனி கனிமொழி தான் சொன்னாங்களே, இதுக்கு முன்னாடி அந்த வாக்குறுதிகளை வந்து மறந்திருப்பார்கள், இப்போ வந்து அதை செய்யறதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு பிரஸ் மீட்லயே சொல்லியிருக்காங்களே.
பிரஸ் மீட்ல மட்டும்தான் சொல்லுவாங்க. பிரஸ்ஸை பார்த்தா தான் உங்களுக்கு பேச்சு வரும், பேப்பரை பார்த்தா தான் உங்களுக்கு எழுத்து வரும். நடைமுறைக்கு வரணுங்க மேடம்.
ம்
வாயில என்ன வேணா வடை சுடலாம். அதுவும் திமுக காரன் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாம ஒரு சொட்டு மாவு இல்லாம வடையை சுட்டுருவான்.
சரி, நீங்க இப்ப இவ்வளவு விஷயங்களை சொன்னீங்க, இதெல்லாமே ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எல்லாமே தெரியும்.
ம்
அது தெரிந்திருந்தாலும் வைட்டமின் பா பணம்,
அப்படின்னா ம்
பணத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். திமுக என்ன நினைக்குது, என் குணத்தை அவன் பார்க்க மாட்டான், என் பணத்தை தான் பார்ப்பான். மக்கள் அவ்வளவு கேவலமா நினைக்குது. திமுகவுடைய குணம் ரொம்ப குரோத புத்தி உள்ள குணமாக மக்களால் பார்க்கப்பட தொடங்கிருச்சு. யாருக்கிட்ட இருந்து நிம்மதி இல்லாம சூழ்நிலை. திமுக காரங்க ஒருத்தட்டு கூட மக்களுக்கு நிம்மதி கிடைக்கல.
மகளிர் இங்க ரோட்ல ஒரு பகுதியில ஆயிரக்கணக்கான மகளிர் ரோட்ல நிப்பாட்டிட்டு அங்க ஒரு சிகப்பு கருப்பு புடவை போட்டு எப்படி நரேட் பண்றாங்க பாருங்க. அந்த ஒரு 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 இன்சிடென்டே கொச்சப்படுத்துறாங்க பாருங்க.
ம்
ஒரு உரிமையை கேட்டு மகளிர் தாய்மார்கள் வெளியே வந்து நிக்கிறாங்க. மறுநாள் மீட்டிங் போட்டு அவங்க ஒரு மகளிர் இருநூறு ரூபா கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ அதோட இண்டிகேஷன் என்ன? மகளிரை எவ்வளவு கேவலமா ஹேண்டில் பண்ணி எந்த தரப்பு மக்களையும் இவங்க மதிப்போடு மரியாதையோட கௌரவத்தோட நடத்தலைங்க.
பெண்கள் தான் திமுகவுக்கு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வந்து மகுடம் சூட்ட போறார்கள்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மங்கனி அமைச்சர்களுக்கு தெரியல, பெண்கள் மகுடம் சுட்டுவாங்களா? உங்களுக்கு மொட்டை அடிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுடைய ஜோலி முடிவடைகிறது, மக்கள் எல்லாம் ஜாலியாகக்கூடிய நாள் வருது. காரணம், என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் வரும். சும்மா இவன் திமுகவை திட்டிட்டு அப்படியே என்டிஏ வரும் அப்படின்னு சைடு சாக்கில் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஃபேக்ட்ஸா சொல்றேன் கேளுங்க. ஒரு ஆட்சி நான்கு ஆண்டு காலம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி, விவசாயிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதை மாற்றி கொடுத்தார். அந்த நீட்டில் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனியாக உள்ஒதுக்கீடு கொடுத்து பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறாரு. அதே போல சாலை வசதிகளாக இருக்கட்டும், அதே போல தொழில் வசதியாக இருக்கட்டும், அதே போல தூய்மை பணியாளர்கள் வசதியாக இருக்கட்டும், எல்லாருக்குமான ஒரு செக்டாராக, எல்லாருக்குமான ஒரு அரசாக ஒரு சாமானியன், ஒரு விவசாயம் பார்த்து வந்த ஒருவர் இந்த மக்களை ஆளக்கூடிய ஒரு பாக்கியத்தை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து கொடுக்கும். எடப்பாடி அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சராக வந்தால், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தால், மத்திய அரசு கிட்ட ஒரே ரூபா அங்க உண்டியல விழுந்தா அந்த ஒரு ரூபாய் தமிழ்நாடு அடுத்த நிமிஷம் வரும். காரணம், மாண்புமிகு ஐயா மோடி ஐயா சொன்னது போல it will be double engine government. மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டு இந்த நாட்டு எந்த அளவு டெவலப் ஆகுதுன்னு பாருங்க. ஒவ்வொரு செக்டார்லயும் நாங்க உங்களுக்கு நீங்க கண் கூட பார்க்கலாம் அந்த வளர்ச்சியையும், இளைஞர்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியையும், தாய்மார்கள் பெறக்கூடிய ஒரு தன்னிகரெல்லாம் ஒரு மதிப்பையும் நீங்க கண் கூட பார்க்கலாம்.
டபுள் என்ஜின்லாம் வராது, டப்பா என்ஜின் எப்படி இங்க வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க வந்து
அதை இன்ஜினே இல்லாத அவன் பேசுறான் பாத்தீங்களா?
எப்படி
சீசான இன்ஜின் அவன், திமுகவோட இன்ஜின் சீசான இன்ஜின்.
சார் இன்னைக்கு கூட ஆக்டிவா வந்து அவர் வந்து யமஹா பைக் ஓட்டுறது, அவர் வந்து சைக்கிள் வந்து
அதாவது ஒரு நல்ல பாருங்க, பைக்ல நின்று ஒரு போட்டோ, சைக்கிள்ல நின்று ஒரு போட்டோ, வெளியூருக்கு போய் ஒரு போட்டோ, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு போட்டோ, போட்டோ வச்சுக்கிட்டு
அவர் பைக் ஓட்டுறாரு சார். அந்த அளவுக்கு வந்து
போட்டோவா போட்டா ஓட்டா வந்துருமா உங்களுக்கு? பைக்கில் உட்கார்ந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் போட்டோ எடுக்கிறாங்க, வெள்ளி சேர்ல உட்கார்ந்து போட்டோ எடுக்கிறாங்க, ஊர் ஊரா போய் போட்டோ எடுக்கிறாங்க, இல்லாத பொல்லாததெல்லாம் போட்டோ பிடிச்சி போடுறாங்க. உங்களுக்கு அதை செய்தோம், உங்களுக்கு இதை செய்தோம், இது நான்கரை ஆண்டு ஒன்பதரை ஆண்டு.
போட்டோவால் நம்ம பெற்றது என்னங்க? போட்டோவால் மட்டும் தான் பெற மாதிரி இருக்கு. ஏதோ விவசாயிகள் பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கத்துல போட்டோல தான் மாணவர்கள் எல்லாம் பக்கத்துல நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
இல்ல ஏ.
போட்டோல எல்லாம் ஏஐ தாங்க. ஏஐ தான் இந்த ஆட்சியை காத்து ஏஐன்றாங்க மக்கள்லாம். ஆனா அந்த ஆட்சியை காப்பாற்றுவது ஏஐ. அந்த ஏஐ மட்டும் இல்லைன்னா இவருடைய நிலை ரொம்ப பரிதாபக்கூடிய நிலையா மாறும். திமுக என்கிற கட்சி இந்த நாட்டிற்கு, மக்களுக்கு, குறிப்பா சொல்ல போனா எல்லா உயிரினங்களுக்குமே ரொம்ப எதிரான ஒரு இயக்கமாக இந்த திமுக இருக்கு. அடுத்தவன் நம்பிக்கையை கொச்சப்படுத்துவது, அடுத்தவனுடைய வழிபாடை வம்பு கிழுப்பது, மத நல்லிணக்கம் என்று சொல்லி மத மத கலவரத்தை உண்டாக்குவது, ஜாதிகளே இல்லையடி பாப்பா என்று சொல்லிய ஒருவரை கொச்சைப்படுத்தி ஜாதிகளை இங்கே ஊக்குவிச்சு ஜாதி கட்சிகளோடு கைகோர்த்து கொண்டு ஆணவ பேச்சையும் அக்கிரமத்தை செய்து கொண்டிருப்பது, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு. இவர் ஆட்சிக்கு வரலாமா? இவர் தலைமையில் உள்ள நிர்வாகத்தில் நம்ம தமிழ்நாடு மக்கள் தலையெழுத்தோடு உட்காரணுமா? நாம் விதி தெரியாமல் வீதியில் நிற்கிறோம். இனிமேலாவது சதிகாரரை நம்பி நாம் சந்தி சிரிக்காமல் இருக்கணும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி கைகளை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களை கொண்டு போய் மாண்புமிகு ஐயா மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நன்காக கரை சேர்ப்பார்கள். கடைசி கருத்து, மோடி ஐயா ஒரு தகப்பன், இந்த நாட்டினுடைய வாழும் தேசத்தந்தையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், எல்லா நாட்டையும் கைப்பிடிச்சிட்டு இருக்காரு ஒரு தந்தையா. தமிழ்நாட்டை இடுப்பில் தூக்கி வச்சு கொண்டிருக்காரு பிரதமர். அதனால நீங்க எந்த கவலையும் பட வேணாம். கண்ணிமை போல் தமிழ்நாட்டை காப்பதற்கு என்டிஏ இருக்கிறது. இந்த கண்கட்ட ஆட்களை ஒதுக்குவது, வெறுக்குவது நல்லது. அப்பொழுதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது தொடரும், நடக்கும் என்பதை தெரிவிக்கிறேன்.